வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட எனக்கு டைமே இல்லை, நேரமே இல்லை எதுவுமே பண்ணுறதுக்கு, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு பயிற்சி சொல்லித்தர போகிறேன். அதாவது இது வந்து ஆம், இதுதான் பெஸ்ட் எக்ஸசைஸ் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எந்த எக்ஸசைஸ் வேணால் பண்ணலாம். ஆனால் என்னோட அறிவுரை என்னென்னா, என்னோட ஆலோசனை என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணால் கூட போதும் தினம். நீங்கள் கேட்கலாம், அஞ்சு நிமிஷம் தினம் பண்ணுறதுல என்ன யூஸ் இருக்கும்? அதுக்கு ரெண்டு யூஸ் இருக்குது. ஒன்று, அஞ்சு நிமிஷம் பண்ணாலும் தினம் பண்ணால் அது உங்களுக்கு உடற்பயிற்சின்னு தான் கணக்காகும். உங்கள் உடல் நலத்துக்கு கொஞ்சமாவது அது உதவி பண்ணும். ரெண்டாவது, டெய்லி அஞ்சு நிமிஷம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கே நீங்களே உங்களை ஊக்குவிச்சுக்கிறீங்க, ஒரு என்கரேஜ்மெண்ட். ஸோ என்னைக்கு வந்து அஞ்சு நிமிஷம் நான் ஒரு பத்து நிமிஷம் பண்ணலாம் நாளையிலேருந்து அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தோணும். அப்புறம் பத்து நிமிஷம் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அட்லீஸ்ட் அது இம்ப்ரூவ்மெண்ட் காஸ் பண்ணும். அதாவது உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுன்ற நினைப்பு பண்ண வைக்கும், நினைப்பு இருக்க வைக்கும். ஸோ நீங்கள் எந்த எக்ஸசைஸ் வேணால் சூஸ் பண்ணிட்டு பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச எக்ஸசைஸ் என்ன, நான் வந்து ஒரு சஜஷன் சொல்கிறேன். அதாவது ஸ்ட்ரெச்சிங். இது வந்து என்னோட யோகா டீச்சர் சொல்லி கொடுத்தது தான். இது வந்து ஈஸி எக்ஸசைஸ் அண்ட் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஹோல் பாடி ஸ்ட்ரெச்சிங். ஸோ ரெண்டு கையும் கோத்துட்டு மேலே சேர்த்துட்டு காலை வந்து இப்படி நுனிக்காலை நின்று ஸ்ட்ரெச் பண்ணணும். இது ரொம்ப நேரம் நிற்கிறது கஷ்டம், என்னால் முடியாது. ஃபியூ செகண்ட்ஸ் தான், ரொம்ப ஃபியூ செகண்ட்ஸ் தான் நிற்பேன் நான். My few micro seconds or few செகண்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. பட் இப்படி எவ்வளோ நிற்க முடியுதோ நின்றுட்டு, ஸோ அட்லீஸ்ட் எவ்வளோ நிற்க முடியுதோ நின்றுட்டு இறக்கணும். ஸோ நான் கையும் வந்து நல்லா மேலே இழுக்கிற மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணணும். காலும் வந்து நீங்கள் குதிக்காலில் குதிக்காலை தூக்கினாலே, அதாவது டோஸில் நின்னாலே, கால் நுனியில் விரலில் நின்னாலே அது ஸ்ட்ரெச் ஆகும் காலெல்லாம். ஸோ கையும் ஸ்ட்ரெச் பண்ணும். இந்த மாதிரி உங்களால் ஒரு பத்து தடவை இல்லை அஞ்சு தடவை, இல்லை எனக்கு அப்படி பண்ண பிடிக்கல, அப்படியே நின்று எவ்வளோ நேரம் முடியுதோ ட்ரை பண்ணுறேன் அப்படின்னாலும் ஓகே. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு பயிற்சியாவது தினம் பண்ணுங்கள். என்னோட இன்னொரு சஜஷன் என்னென்னா, உடற்பயிற்சி எல்லாமே வந்து ஒரு சாப்பிட்டுட்டு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு தான் பண்ணணும் அப்படின்னு என்னோட யோகா டீச்சர் தான் சொன்னாங்க அகேன். பட் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி டைம் கிடைக்காதுன்னா நைட்டு சாப்பிட, காலையில் எனக்கு கிளம்ப கரெக்டாக இருக்க முடியல அப்படின்னா நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை பண்ணிட்டு பண்ணுங்க. ஏன்னா அப்போ மத்தியானம் சாப்பிட்டு டைம் ஆயிருக்கும். ஸோ நைட்டு சாப்பிட போகிறீங்க, அதுக்கு முன்னாடி இந்த இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. வணக்கம்.